வணக்கம் சார்.
வணக்கம்.
ATHIRSTAM CHANNEL நேயர்கள் சார்பாக உங்களை வரவேற்கிறோம் சார்.
நன்றி.
சார், இப்போ விறுவிறுப்பா இப்போ போயிட்டு இருக்கிறது வந்து நம்ம பட்ஜெட் தான். இப்போ நீங்க இந்த பட்ஜெட், இந்த வருஷத்தோட பட்ஜெட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? பட்ஜெட்ல வந்து உங்களுக்கு ஒரு விரிவான பார்வையை நீங்க வந்து இப்போ சொல்லுங்க சார்.
அற்புதம் அற்புதம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்களாக தொடர்ந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி நாலுல வந்து இன்டீரியம் பட்ஜெட்ல கொடுக்கப்பட்ட அத்தனை திட்டங்களையும் தனித்தனியாக படித்து, அதற்கு பின்னால் வந்த ஆய்வுகளை எல்லாம் ஆய்வறிக்கைகள் எல்லாம் படித்து, அந்த திட்டங்கள் மூலம் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் என்ன, அந்த பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட நிதிகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆய்வை கடந்த ஒரு பதினைந்து நாட்களாக இரவு பகலாக உட்கார்ந்து நான் என்ன படிச்சு படிச்சு தயார் பண்ணேன். இந்த பட்ஜெட் வந்து ரொம்ப ஜனரஞ்சகமா இருக்கும், மக்களை கவரக்கூடிய பட்ஜெட்டா இருக்கும். அதனால நம்ம இவ்வளவு தயாரிப்புகளை செய்யணும். ஏன்னா நம்ம வந்து ATHIRSTAM CHANNEL மாதிரி ரசிகர்கள், மிகுந்த ரசிகர்களை கொண்டிருக்கிற, இந்தியாவெங்கும் பரவி இருக்கிற ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு ஒரு செய்தியை கொண்டு செல்லணும்னா நான் நிறைய தொலை இந்த நிகழ்ச்சிகளை கலந்துகிட்டதுனால சொல்றேன், அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய நேயர்கள் இருக்கிற இந்த யூடியூப் சேனல்லாம் பேசும்போது நானும் கொஞ்சம் அறிவுபூர்வமாக என்னை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பண்ணேன். இதுல ஒண்ணுமே இல்லைங்க, ரெண்டு நிலைகளை நான் முதல்ல குறிப்பா சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி ஏதாவது ஒரு பட்ஜெட்டுக்கும் அடுத்த பட்ஜெட்டுக்குமான இடையில் நடந்தது என்ன, அந்த பட்ஜெட்ல ஒதுக்கிய தொகையில் செலவிடப்பட்டதா, அதனால் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் என்ன என்பதை தொடர்ந்துதான் அடுத்த பட்ஜெட்டினுடைய தொடர்பு இருக்கணும். அப்படித்தான் தொடர்பு இருக்கணுமே தவிர அந்த பட்ஜெட்டுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத புதிதாக ஒரு நோக்கத்தை கொண்டு வந்து அந்த பட்ஜெட்ல கொண்டு வந்து நுழைப்பது என்பது அவங்க ரொம்ப அதாவது ஏமாற்று வித்தை. அதாவது இவங்களோட பெருசா நினைச்சுக்கிறாங்க. தன்னை இந்த இப்ப என்ன நடக்குது என்ன இருக்குதுங்கிற ரியல் நிலைக்கு வரல. தங்களை அவர்கள் பெரிதாக நினைத்து கொண்டு பட்ஜெட்டை கொடுக்கணும் அந்த பெரிய அண்ணன் மனப்பான்மைங்க. அதுதான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட் கொடுக்கும்போது அம்ரித் கால் அப்படின்னு புதுசா ஒரு ஸ்லோகனை கொடுத்தாங்க. அதுல மூன்று மூன்று முக்கியமான திட்டங்கள் குறித்து அதுல பேசப்பட்டது. அதுல வந்து முக்கியமானது வந்து opportunities for citizens with focus on youth, மூன்றாவது job opportunities growth for youth, மூன்றாவது ஸ்டேபிள் மேக்ரோ எக்கனாமிக். இந்த மூன்று செய்திகளை தான் ஒரு விஷனாக போன தடவை கொடுத்திருந்தாங்க. அப்புறம் அது அதுல வந்து குறிப்பாக வந்து சப்தரிஷி அப்படின்னு ஒரு ஏழு முக்கியமான பிரிவுகளின் கீழ் அந்த பட்ஜெட் பேசப்பட்டது. இப்ப இன்றைக்கு வந்து ஒன்பது பிரிவுகள்ல இந்த பட்ஜெட் இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் பைனான்ஸ் மினிஸ்டர் பேசியிருக்காங்க. கடந்த முறை ஏழு நிலைகள்ல பேசினாங்க. அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட் குறித்து கடந்த முறை பேசப்பட்டது. அந்த இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட்டை நாம் இந்த ஓராண்டில் எட்டி இருக்கிறோமா? நான் சொல்ற நிலைகளில் எல்லாம் நம்ம என்ன கடந்து வந்திருக்கோங்கிறத நான் குறிப்பா சொல்லிடுறேன், ரொம்ப விரிவாக போகல. ரீச்சிங் the last mile, மூன்றாவது வந்து youth power, financial sector, green growth, unleashing the potential, infrastructure and investment. இந்த ஏழு நிலைகளில் தான் கடந்த ஆண்டு அந்த பட்ஜெட்டை நிறைவேற்றினாங்க. அந்த இன்டீரியம் பட்ஜெட் வரும்போது நான்கு சாதிகளை மையப்படுத்தி, சாதிகள்லாம் என்ன, ஏழைகள், ஆஹ் இளைஞர்கள், விவசாயிகள், இந்த மாதிரி இவர்கள்லாம் சாதிகளாக பிரித்து இவர்களுக்கான பட்ஜெட் என்று சொன்னாங்க. ஆனால் இந்த முறை என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இதுல ஒரு ஏழு முறைகளை கொண்டு வந்து புகுத்தி இருக்கிறாங்க. அந்த ஏழு முறைகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா, ப்ரொடக்ஷன் ரிலையன்ஸ் அக்ரிகல்ச்சரல், தயாரிப்பு சம்பந்தமான தயாரிப்புகளை விரிவாக்கம் செய்யக்கூடிய, அதனுடைய உணவக உற்பத்தியை விரிவாக்கக்கூடிய கவனிப்புகளை கொண்ட விவசாயம் என்கிற ஒரு தலைப்பு, எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ஸ்கில்லிங், வேலை வாய்ப்பு மற்றும் திறனை மேம்படுத்துகிற ஒரு நோக்கம், மூன்றாவது வந்து இன்க்ளூசிவ் சோசியல் சோசியல் ஜஸ்டிஸ் என்பது மூன்றாவது, மேனுஃபேக்சரிங் அண்ட் செக்டார் நான்காவது முடிச்சிருங்க, ஐந்தாவது அர்பன் டெவலப்மெண்ட், ஆறாவது எனர்ஜி செக்யூரிட்டி, ஏழாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எட்டாவது innovation and research and development, ஒன்பதாவது நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ரிஃபார்ம்ஸ். இந்த ஒன்பது நிலைகளை மையப்படுத்தி தான் இந்த பட்ஜெட்டையே விரிவாக பேசி இருக்கிறாங்க. இதுல கடந்த, நான் ரொம்ப குறிப்பா சொல்லிடுறேங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கும் அக்ரிகல்ச்சர்ல எந்த மாற்றமும் இல்லை. அவர்கள் வந்து ஏற்கனவே சுவாமிநாதன் கமிட்டி கொடுத்தது உற்பத்தியிலிருந்து இத்தனை சதவீதம் அவர்களுக்கு லாபமாக கிடைக்க வேண்டும் என்பதை கிடைக்கவில்லை. இன்றைய நிலையில் இந்தியாவில் இருக்கிற ஒரு விவசாயிகளுடைய உச்சபட்ச வருமானம் என்றால் மாதம் பத்தாயிரம், குறைந்தபட்ச வருமானம் என்றால் நாலாயிரத்தி எண்ணூறு. ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள் அதிகபட்சமாக விவசாயத்திலே மாசம் சம்பாதிக்கிற மாநிலம் இந்தியாவிலே பஞ்சாப், அது இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூறு ரூபா ஒரு மாசத்துக்கு விவசாயி சம்பாதிக்கிறான். நம்ம இதுக்கும் ஆவரேஜ் தான் போடணும். அப்ப அந்த நிலையிலே கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் கொடுக்கவில்லை. ஆனால் அது குறித்து பேசுவதற்கும் இந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கேட்டு வேளாண் மூன்று சட்டங்களை எதிர்த்து போராடினார்கள். ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து விவசாயிகள் மாண்டு போனார்கள். ஒருத்தன் ஒரு ஒரு அமைச்சருடைய பையன் வந்து ஜீப் ஏற்றி கொண்டா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு நாலு பேரை, அவர் நல்லா ஜாமீன்ல ஜாலியா இருக்கார் வெளியில. அப்படியான திட்டங்களை எல்லாம் கொடுத்த அக்ரிகல்ச்சரல் வந்து விவசாயிகளை ஏமாற்றிய அரசாங்கம் இந்த இப்பவும் விவசாயிகளை ஏற்றி இருக்கிறது. ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் கொடுக்குறோம், நாங்க அதை கொடுக்குறோம், இதை கொடுக்குறோம், இன்சென்டிவ் கொடுக்குறோம், டிஜிட்டல் மூலிய மூலியமாக உங்களுடைய சப்ளை செயினை இன்க்ரீஸ் பண்றோம், உங்களுக்கு வந்து விற்பனையை நாங்கள் அதிகரித்து கொடுக்கிறோம் என்கிற இந்த நிலைகளை தாண்டி டிஜிட்டல் கிராப் சர்வே பண்ண போறாங்களா? எங்கெங்கெல்லாம் கிராப் இருக்குன்னு டிஜிட்டல் மூலியமாக ஒரு நானூறு டிஸ்ட்ரிக்ட்ல இதெல்லாம் நீ எல்லாம் கொடுக்க வேண்டாம், முதல்ல அவனுடைய மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை, அந்த மந்த்லி இன்கம், விவசாயிகளுடைய ஆவரேஜ் இன்கம் பத்தாயிரம் ரூபாய் என்பதை இருபதாயிரம் ரூபாயாக அவருடைய மாத வருமானத்தை உயர்த்தினாலே விவசாயிகள் தங்களை வளர்த்துக் கொள்வார்கள். கடந்த ஆண்டும் இதே சொன்னீங்க, டிஜிட்டல் சொன்னீங்க, ஆர் அண்ட் டி சொன்னீங்க, இதுல வந்து இந்த வெஜிடபிள் ப்ரொடக்ஷன், ஆயில் சீட் சொன்னீங்க, திணை போன்ற பொருட்களை கடந்த பட்ஜெட்ல சொன்னீங்க. அந்த பொருட்களை வந்து ஏற்றுமதி வந்து இன்னைக்கு உலகத்துல இரண்டாவது இடம். அது குறித்தான விரிவான பார்வையெல்லாம் பண்ணுன்னு சொல்லிட்டு கடந்த முறை பேசினாங்க. அது குறித்து இந்த முறை பேசல. அதனால கிசான் கிரெடிட் அது இது இன்சூரன்ஸ் அதுதான். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, கடந்த முறை வந்து ஆறாயிரம் ரூபாய் மாதம் வந்து ஒரு வருஷத்துக்கு விவசாயிகளுக்கு, நலிந்த விவசாயிகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு புள்ளி எட்டு கோடி விவசாயிகளுக்கு இந்தியா முழுமைக்கும் ஒரு ஆண்டிற்கு மூன்று தவணையாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆறாயிரம் கொடுத்தாங்க. இந்த முறை வந்து மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே அறிவித்தது அதை ஒன்பதாயிரம் ரூபாயாக உயர்த்துவோம் என்று அறிவித்தார். நம்பி இருந்தோம் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று. ஆனால் அது குறித்து எந்த பதிவும் இல்லை. அந்த ஒன்பதாயிரம் ரூபாய் ஏற்றப்படவில்லை. அந்த ஆயிரம் ஆறாயிரம் ரூபாய் தொடர்தான் தெரியாது. ஏன்னா ஒண்ணு புள்ளி ஐந்து ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் அக்ரிகல்ச்சருக்கு ஒதுக்கி இருக்காங்க. அது குறித்தான விரிவான பார்வை இங்கே சொல்லப்படலை. மூணாவது எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ஸ்கில்லிங்ல நிறைய ஜாப் கிரியேஷனை பத்தி பேசியிருக்காங்க. இன்சென்டிவ் ஸ்கீமு, இண்டஸ்ட்ரிக்கு வேலைக்கு போறது, இன்சென்டிவோட சேர்ந்த இன்சென்டிவ், மாதம் வந்து ஒரு வருமானத்தை கொடுக்கறது. அந்த ஒரு மாசம் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரைனருக்கு நாங்க இவ்வளவு ஆறாயிரம் கொடுக்குறோம், மாதம் ஐயாயிரம் கொடுக்குறோம், தொழிலாளி இவ்வளவு கொடுக்கணும், தொழில் முதலாளி இவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிற விரிவான பாதைகளை கொடுத்திருக்கிறாங்க. ஸ்கில்லுக்கு லோன் கொடுக்குறோம், எஜுகேஷன் லோன் நாங்க பத்து லட்ச ரூபாய் ஹையர் எஜுகேஷன் கொடுக்குறோம்னு சொல்லி இருக்கிறாங்க. இதுல குறிப்பாக நான் சொல்ல விழைவது இந்த பட்ஜெட்டை இப்ப நான் அதை விட்டு முன்னு சொல்லிடுறேன். இந்த urban housing, manufacturing and service இதை மூணை மட்டும் சொல்லிடுறேன். மேனுஃபேக்சரிங் அண்ட் சர்வீசிங்ல ஒரு பெருசா ஒண்ணு விஷயத்த ஒண்ணு சொல்லல. எம்எஸ்எம்இக்கு வந்து எப்படி நாங்கள் முன்னேற்ற போறோம், ஏன்னா வேலை வாய்ப்பை உயர்த்தணும் என்பது ஒரு தாரக மந்திரமாக இந்த பட்ஜெட் பேசி இருக்கிறது. அங்கு குறித்து பார்க்கிற போது அந்த கிரெடிட் கேரண்டி, அந்த கேரண்டி சுத்தி சுத்தி எல்லாம் எம்எஸ்எம்இக்கு கொடுப்பதாக சொல்வதெல்லாம் ஏற்கனவே பேசப்பட்டது தானே தவிர புதிதாகவும் எந்த செய்திகளையும் இந்த பட்ஜெட்ல கொடுக்கல. அந்த நிலையில இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா என்னுடைய நம்ம வந்து ஒன்பது மற்ற நிலைகள்ல பேசலாம், பட் அதனால ஒண்ணுமே இல்லை. நான் அதனால நான் எம்ப்ளாய்மெண்ட், அக்ரிகல்ச்சுரல், அந்த தொழிற்சாலை மேனுஃபேக்சரிங் அண்ட் சர்வீஸோட நிறுத்திடுறேன். இதுல குறிப்பாக இதுவரையும் யாரும் பதிவு பண்ணாத ஒரு செய்தியை நான் பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அதுவும் ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்காக. ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது ஒரு நான்கு நிலைகளில் இருந்து பேசப்பட வேண்டும். அது எப்படி அடிப்படைன்னு கேட்டீங்கன்னா இரண்டு முக்கியமான அடிப்படை. தொழிலாளர்கள் சார்ந்த லேபர் இன்டென்சிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, தொழிலாளர் சார்ந்த பொருளாதார வளர்ச்சி. இரண்டாவது கேபிட்டல் இன்டென்சிவ், மூலதனமாக மூலதனத்தை தீவிரமாக பெருக்கி அந்த மூலதனத்தின் மூலமாக வருகிற பொருளாதாரம். இந்த ரெண்டு பொருளாதாரம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா போன்ற நாடுகள் என்பது நம்முடைய நூத்தி நாற்பது கோடி ஜனத்தொகையில ஐம்பது சதவீதம் இளைஞர்கள். அந்த இளைஞருடைய ஆவரேஜ் ஏஜ் முப்பது வயசு. அப்ப அந்த ஐம்பது கோடிகள அறு கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி அறுபத்தைந்து கோடி இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இப்பொழுது அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு ஒன்பது புள்ளி ரெண்டு, ஆல்மோஸ்ட் ஹை, இதுவரையில் இல்லாத உச்சத்தை தொட்டிருக்கிற சூழ்நிலையில் இதுவரையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு வந்த எந்த பட்ஜெட்டும் வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய எந்த செயல்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்யாத நிலையில் இது வந்து லேபர் இன்டென்சிவ் பொருளாதாரமாக இது இருந்திருக்க வேண்டும். ஆனால் தாங்கள் வளர்ந்து விட்டோம் என்கிற ஒரு அதீத நம்பிக்கையில அப்படி வானத்துல ஆகாயத்துல பறந்துகிட்டு பேசுறவங்க என்ன நம்பிக்கையில வரான்னு கேட்டீங்கன்னா வளர்ந்துட்டோம்னு நினைச்சுக்கிறாங்க. வேலை வாய்ப்பு இல்ல, தனி மனிதன் வளர்ச்சி இல்ல, அதனால பின்னால வர்றேன். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நீங்கள் பார்க்கிற பொழுது இந்த எதை எந்த நிலையிலிருந்து இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டுமோ அதை விடுத்து விட்டு இவங்க பட்ஜெட்ல போற எம்ப்ளாய்மெண்ட் பத்தி பேசுறாங்க, ஸ்கில்லிங்க பத்தி பேசுறாங்க. இது அவர்களுக்கான உயர்வுக்கான பட்ஜெட் அவருடைய உங்களுடைய பார்வையில் கவனத்துல இல்ல. அப்படி இருக்கிற போது எப்படி எப்படி உங்களுக்கு தொழிலாளர்களுக்கான எம்ப்ளாய்மெண்ட் நீங்க உருவாக்குவீங்கிற ஒரு அடிப்படை சிந்தனை இல்லாத இந்த பட்ஜெட் எப்படி வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவருடைய நிதித்துறை செயலாளர்கள் ஆலோசகர்கள் எல்லாம் எப்படி இவங்க ஆலோசனை கொடுத்தாங்கன்னே எனக்கு உண்மையிலே அவங்கள நினைச்சா பாவமா இருக்கு. இது மோடியின் விருப்பப்படி வந்திருக்கிற பட்ஜெட்டா இருக்கணுமே தவிர நிதித்துறை செயலாளருக்கெல்லாம் விஷயம் இல்லாம இருக்காது. இதுல ரெண்டு விஷயம் நீங்க எடுத்துங்க. முக்கியமான செய்தி, ஒரு பொருளாதாரத்துல வந்து ஒரு நான்கு நிலைகள் வளர்ச்சி இருக்குது. முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை. அதுல முதல் இரண்டு நிலைகள் பாத்தீங்கன்னா manufacturing sector, husbandry, forestry, fishing, இந்த மைனிங்ல கிடைக்கிற பொருட்களை வச்சு உற்பத்தி பண்றது, இது போன்றது ஒரு இந்த மண்வளத்தோடு கூடிய மேனுபேக்சரிங், பிஷிங், அக்ரிகல்ச்சர் இது போன்ற வளர்ச்சிகள் என்பது முதல் இரண்டு நிலை. அடுத்த இரண்டு நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா commerce, administration, research and development, innovation, இந்த மாதிரி டிஜிட்டல், இந்த மாதிரியான ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து மூன்றாவது நான்காவது நிலை. இதுவரைக்கும் என் சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் உலகத்திலே ஒரு நாடு வளர்ந்து வளர்ந்த நாடுகளாக வந்திருக்கிற நாடுகள், நாம் இந்தியா இருந்த இதே காலகட்டத்தில் வளரும் நாடுகளாக இருக்கிற போது முதல் இரண்டு நிலைகளை தான் அவர்கள் கவனத்தில் கொண்டார்கள். மேனுபேக்சரிங் செக்டார் சைனாவுடைய இன்றைய வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் என்பது மேனுபேக்சரிங் செக்டார், சர்வீஸ் செக்டார் இல்ல. சர்வீஸ் செக்டார் அவ்வளவு வேலை வாய்ப்பை கொடுத்து விடாது. மேனுபேக்சரிங் செக்டார் இல்ல எம்எஸ்எம்இ, சிறு குறு தொழில்கள் எம்எஸ்எம்இ கொடுப்பது தொண்ணூத்தி நான்கு சதவீத வேலை வாய்ப்பு இந்தியாவுல. கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ் கொடுக்குது ஆறு சதவீத வேலை வாய்ப்பு தான். நூறு பேர்ல தொண்ணூத்தி நாலு பேருக்கு வேலை கொடுப்பது எம்எஸ்எம்இ, ஆறு சதவீதம் தான் கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ். அப்படி இருக்கிற பட்சத்துல முதல் இரண்டு நிலைகளை தான் அந்த நாடுகள்லாம் பின்பற்றினாங்க. அடுத்த கட்டத்துக்கு தங்களை வளர்த்தி வளர்த்து கொண்டதற்கு பின்பாக மூன்றாவது நான்காவது நிலை R and D, innovation, technology, digital இது போன்றது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தங்களை நகர்த்தி கொள்வதற்கான பொருளாதாரத்திற்கு நகர்த்தி கொண்டார்கள். இதுல முக்கியமா நான் ஒரு ரெண்டு செய்தியை மட்டும் நான் சொல்லிடுறேன், நீண்ட நேரம் டைம் எடுத்துக்கிட்டாலும் நேயர்கள் வந்து போர் அடிச்சிடக்கூடாது, ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாங்களேன்னு. இதுல என்ன வளர்ச்சிங்க? நாடு ஐந்தாவது பொருளாதாரம் சொல்றீங்க, மூன்றாவது பொருளாதாரமா வந்துடுறீங்க. இதுல யாருடைய வளர்ச்சி? அரசாங்கத்தினுடைய வளர்ச்சி. பணம் மட்டுமே வளர்ச்சி இல்லை. இந்த மண்ணில் இருக்கிற தனி மனிதனுடைய வளர்ச்சி என்பது எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதுதான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியாக கருதப்படணும். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லை என்று சொன்னால், ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் வீழ்ச்சி இருக்கிறது என்று சொன்னால், வேலை வாய்ப்பு இல்லை என்று சொன்னால், ஒரு ஒரு பெரிய பொருள், எவ்வளவு பெரிய பொருளாதார முன்னேற்றம் வந்து நம்மளை போன்ற தொழிலாளர்கள், லேபர் பார்ட்டிசிபேஷன் ஃபோர்ஸ், இந்த லேபர் ஒர்க்கிங் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கிற இது போன்ற மாநிலங்களுக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு. நீங்க அந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல மொத்த ஜிடிபியில வந்து நம்ம பொதுமக்களின் சேமிப்புன்னு ஒண்ணு கணக்கு எடுப்பாங்க. பொதுமக்கள் சேமிக்கிற பணம் அரசாங்கத்துக்கு போகும், அரசாங்கம் அந்த நிதியை பயன்படுத்தி கொள்ளும் தன்னுடைய பொருளாதார சுழற்சிக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதம் வந்து அரசாங்கத்தினுடைய ஜிடிபியில வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் வந்து குடும்பங்களின் சேமிப்பு இருந்துச்சு. அது இப்ப முப்பது சதவீதமாக குறைஞ்சிருக்கு. என்ன காரணம்? குடும்பத்தால சேமிக்க முடியல. ஒரு குடும்பம், அதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா நிதி பொறுப்பு கூடிருச்சு. ஒரு ஆண் என்னுடைய தலையில நான் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மூணு புள்ளி எட்டு சதவீதம் நான் செலவு பண்ணிட்டு இருந்தேன் மாசம். ஆனா இன்றைக்கு நான் ஐந்து புள்ளி எட்டு சதவீதம் செலவழிக்க வேண்டியிருக்கு. ஒரு மூன்று சதவீத மூணு புள்ளி ஐந்து சதவீதம் என்னுடைய செலவுகள் கூடி இருக்கிறது. அதை நான் கவனத்துல எடுக்கணும். அதுக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியல. கடன் சுமை கூடியுள்ளது. முப்பத்தி ஆறு சதவீதமாக இருந்த கடன் சுமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல முப்பத்தி எட்டு சதவீதமாக பொதுமக்களுடைய கடன் சுமை கூடியிருக்கிறது. நான் சொல்றது நல்லா கவனிச்சுக்கங்க. குடும்ப சேமிப்பு என்பது ஏழு புள்ளி ரெண்டு பத்து சதவீதம் எல்லாம் குடும்பங்கள் சேமிச்சாங்க. தன்னுடைய வருமானத்துல ஒரு பத்து சதவீதத்தை சேமிச்சாங்க. இப்போ வந்து ஐந்து சதவீதத்துக்கும் குறைவாக சுதந்திர இந்தியாவில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ரொம்ப அடி அடியா வந்து ஒரு ஐந்து சதவீதம் கூட குடும்பங்கள் சேமிக்க முடியாத ஒரு அவலமான நிலைக்கு அந்த குடும்பங்கள் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் தனியார் நிறுவனங்கள், கார்பரேட் இண்டஸ்ட்ரியோட சேமிப்பு என்பது இருபத்தி மூன்று சதவிகிதத்திலிருந்து முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணு அந்த உலக பொருளாதார மயமாக்கலுக்கு பிறகும் இன்றைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு பதினைந்து சதவீதம் கார்பரேட் இண்டஸ்ட்ரியுடைய சொத்து மதிப்பு சேமிப்பு உயர்ந்துள்ளது. அப்போ யார் வளர்ந்திருக்கா, யார் வரல, இதுதான் ஒரு தனி மனிதனுடைய இன்றைய நிலை. இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்காத பொருளாதார வளர்ச்சி அது யாருக்கான வளர்ச்சி? சும்மா வந்து உட்கார்ந்து இப்ப நம்ம நாற்பது பக்கத்து பேப்பரை வச்சுட்டு படிச்சுட்டு போறது இல்ல.
ரெண்டாவது வந்து ஆவரேஜ் ஆனுவல் குரோத்னு பாத்தீங்கன்னு சொன்னா நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க. நான் இந்த ஒரு செய்தி மட்டும் முக்கியமான செய்தி. அந்த நூத்தி நாற்பது கோடியில் நான் ஏற்கனவே சொன்ன ஐம்பது சதவீதத்துக்கும் கீழ் இருப்பவர்கள் முப்பது வயது இளைஞர்கள் நான் சொன்னேன். என்ன வருமானம் இந்த நாட்டுல அந்த மக்கள் வாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்றேன், நீங்க ரொம்ப கவனமா கவனிச்சுக்கங்க நேயர்களே. ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு குறைவாக சம்பளம் வாங்குவோரின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம். ஐம்பது சதவிகிதம் இங்கே இந்த இந்த மண்ணில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி வேலைக்கு போற மக்கள்ல இன்னைக்கு ஒரு எழுபத்தி ஏழு சதவீதம் வச்சுங்க. வேலைக்கு போற மக்கள் நூத்தி நாற்பதுல எழுபத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு சதவீதத்தை வச்சுக்கோங்க. அதுல ஐம்பது சதவிகிதம் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வருட வருமானத்திற்கு குறைவாக பெறுகிறார்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம்ல இருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் இருபது சதவீதம் பேர் தான் ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறான். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும், ரெண்டு லட்சத்துல இருந்து நாலு லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்குறவன் பதினெட்டு புள்ளி ஒரு சதவீதம். எட்டு லட்சத்திற்கு மேல சம்பளம் வாங்குறவன் நாலு புள்ளி ஒண்ணு சதவீதம். அப்போ வந்து எட்டுல எட்டு புள்ளி மூணு லட்சத்திற்கு மேல் சம்பளம் வாங்குறவன் மட்டும்தான் இந்த நாட்டில் வாழ்வதற்கு தகுதிய தகுதி உள்ளவன். இதுக்கு மேல இருக்கிற எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம், ஒரு ஐம்பது கோடின்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐம்பது கோடி பேர் வேலையில் இருப்பவர்கள் வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் சம்பளம் என்று சொன்னால் மாதம் பத்தாயிரம் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த மாதம் பத்தாயிரம் ரூபாயில் தன் குடும்பத்தில் இருக்கிற மனைவி குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து, துணிமணி வாங்கி கொடுத்து, அவனை படிக்கிறதுக்கு கல்வி கொடுத்து, மருத்துவ செலவு பண்ணி இவ்வளவும் சென்னி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மண்ணில் இது போன்றது ஒரு டுபாக்கூர் சப்ஜெக்டை சப்மிட் பண்ணிட்டு பேசுறவங்க எல்லாம் அந்த தமிழிசை என்ன அண்ணாமலை என்ன அதுல கொடுத்திருக்காருன்னு தெரியல. அண்ணாமலையோட பேட்டியை பார்க்கணும். இப்படியான கருத்துக்களை சொல்லுவது எந்த விதத்திலும் ஆஹ் இந்த பட்ஜெட் வந்து சாமானிய மக்களுக்கான பட்ஜெட்டாக இல்லை. இன்னும் நிறைய பேசலாம். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். டாக்டர் ரகுராம் ராஜன் நம்ம முன்னாள் கவர்னரா இருந்தார், உங்களுக்கு தெரியும், உலகத்தினுடைய மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர். அவர்கிட்ட கேட்டாங்க, இவங்க சொல்லா மிகைப்படுத்தி தான் பேசுறாங்க, உண்மையை பேசுறது இல்ல. நான் அவர் சொன்னதையே சொல்றேன், அவர் என்ன சொன்னாரோ அது ஐ கோட், அவர் சொன்னதை சொல்றேன். Raghuram Rajan said it was nonsense to talk about the goal. என்ன கோலு? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுலே வளர்ந்த நாடாக இந்தியாவாக மாறும் சொன்னார் பாத்தீங்களா மோடி. அது அது சம்பந்தமா it is a nonsense to talk about this at this stage. ஏன்னு கேட்டீங்கன்னா, so many of of our kids don't have high school education and drop out rate was high. நான் அதுக்குள்ள புள்ளிவிவரங்களையும் எடுத்திருக்கிறேன். இப்படி இருக்கிற சூழ்நிலையில கிராஜுவேட்ஸுக்கு வேலை கிடைக்கல. ஐஐடியில ஐஐடி கான்பூர், ஐஐடி டெல்லி, ஐஐடி மும்பையில் கடந்த ஆண்டு படித்து முடித்த மாணவர்களில் நாற்பது சதவிகிதம் பேர் வேலை கிடைக்கல. ஐஐடிங்க நான் சொல்றது, I I T Mumbai, I I T Kanpur, I I T Delhi கடந்த ஆண்டு முப்பத்தி மூணு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதம், நீங்க ஆவரேஜ் எடுத்துங்க, முப்பத்தி ஆறு சதவீதம் ஐஐடியில படித்த மாணவர்களுக்கு வேலை இல்லாத சூழல். இந்த அரசாங்கம் எதை கவனிக்கணும்? இன்சென்டிவ் கொடுக்கணும், நாங்க ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ண, யாருக்கு என்ன ஸ்கில் டெவலப் பண்ண போறீங்க? இந்த நாட்டினுடைய தேவை என்பது வேறு ஒன்று. நீங்கள் அது என்ன தேவை என்பதை உணராத ஒரு பட்ஜெட்டை சமர்ப்பிச்சுட்டு காலரை தூக்கி விடாதீங்க. The lack of human capital will stay with us for decades. இந்த இந்த மாதிரியான நீங்க ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டே இருந்தால் இந்த ஹியூமன் கேபிட்டலை யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய சிந்தனை இந்த அரசாங்கத்திற்கு, பாஜகவின் அரசாங்கத்துக்கு பத்து ஆண்டுகளாக வரவில்லை, இன்னும் வரவில்லை என்று சொன்னால் மக்களை யாரும் காப்பாற்ற முடியாது. இந்த அடுத்த ஐந்து ஆண்டுகள் இது ஆந்திராவுக்கும் பீகாருக்குமான பட்ஜெட்டாகத்தான் கடைசி வரையில் அமையும். இந்த ஆந்திரா பீகாருக்காக கொண்டு வரப்பட்ட பட்ஜெட்டை தவிர உலகத்தில் இந்தியாவில் இருக்க ஒன்றியத்தில் இருக்கிற பிற இருபத்தி ஆறு மாநில மக்களுக்கான பட்ஜெட் இல்ல. ரயில்வேக்கு ஒன்றும் குறிப்பிடப்படவில்லை. என்னை பொறுத்தவரை ரொம்ப சொல்லணும்னா அந்த வார்த்தை கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் சொல்றேன், இட்ஸ் டுபாக்கூர் பட்ஜெட். அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.